நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது எல்லாரும் கேட்கின்ற ஒரு கேள்விகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சு மேடம், அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி ஆனோடனே எங்களுக்கு என்ன மாதிரி நிலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சனி பகவான்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துன்னு இருக்கும். அவளே சொல்கிறா, இப்போ வந்து சந்திரனுக்கு 4ல் சனி இருந்தா அது அர்த்தாஷ்டம சனி, 8ல் இருந்தால் அஷ்டமச்சனி, 7ல் இருந்தால் கண்டகச்சனி அப்படின்ற ப்ராசஸ் நிறைய கேட்டு கேட்டு அவளுக்கு எல்லா விஷயங்களும் தெரியறது. அப்போ பொதுவாக ஏழரைச்சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, பாதச்சனி, இப்படி எத்தனை சனி பகவானோடுக்குண்டான நிலைகள் நடந்துட்டு இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சனி பகவான் அப்படின்னா நேர்மையான ஒரு கிரகம். அப்போ இந்த மாதிரி உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதா, கண்டகச்சனி நடக்குதா, அஷ்டமச்சனி நடக்குதா, அப்போ சனி சார்ந்த விஷயங்கள்ல நேர்மையாக இருக்கணும். அப்போ நேர்மையாக இருந்துட்டீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒன்றுமே போக மாட்டார். அப்போ சனி பகவானே யாரை பார்த்து பயப்படுவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். அப்போ ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துட்டேன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் விலகும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இது மூன்றுமே கேதுவோட நட்சத்திரங்கள். அப்போ ஒவ்வொரு சனிக்கிழமைகளும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விநாயகரோட ஆலயத்துக்கு போயிட்டு, அப்போ சனி அப்படின்னா சனி பகவானுடைய திசைகள் வந்து பார்த்தீங்கன்னா எத்துணை வருடங்கள் அப்படின்னா 19 வருடங்கள். கேது பகவான்னா 7 வருடங்கள். அப்போ நேர்கதியில் வந்து பார்த்தீங்கன்னா 19 சுத்தும், எதிர்கதியில் 7 சுற்றுகளும், ஒரு சுற்றுக்கு ஒரு சூடம் வச்சு நீங்கள் சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு பண்ணுனீங்கன்னா, ஒருத்தருக்கு சனி திசை நடந்தாலும் சரி, சனி புக்தி நடந்தாலும் சரி, மேற் சொன்ன மாதிரி கண்டகச்சனி, அஷ்டமச்சனி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து பிள்ளையாருடைய ஆலயங்களில் அருகம்புல் வச்சுண்டு தீபங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 19 தீபம், அதுக்கப்புறம் 7 தீபம், மொத்தம் 26 தீபங்களை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுனீங்கனாலும் அதிகப்படியாக நன்னா வேலை செய்யும். ஏன் நம்ம இந்த அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்கள்லையும் நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கோ அப்படின்னு நம்ம சொன்னது காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த மாதிரி திசைகள் நடந்தாலும் சரி, இந்த 3 நட்சத்திரங்கள் வரும் காலங்களில் நீங்கள் போய் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்றுமே தோல்வியே இருக்காது. எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் தான். ஏன் முழு முதற் கடவுள் விநாயகர் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நீங்கள் இந்த 3 நட்சத்திரங்கள் வழிபாடு பண்ணேன்னா சனி பகவானால் ஏற்படுகின்ற தோஷங்களை விநாயகர் பெருமான் குறைச்சிடுவார்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி எப்போ வரும்? பௌர்ணமியிலிருந்து 4வது நாட்கள் தான் சதுர்த்தி. அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு 108 கொழுக்கட்டை செஞ்சுக்கோங்க. 108 கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு வந்து நீங்கள் படைச்சுண்டு, வன்னி இலை எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மரம் இருக்கோ அந்த வன்னி இலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லை வன்னி மலை வன்னியோட இலைகள் கிடைச்சிது அப்படின்னா வன்னி மரத்தோட இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை மாதிரி கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அருகம்புல்லு மாலை மாதிரி கட்டிக்கலாம். இதை ரெண்டையும் கட்டி நீங்கள் ஒன்று விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணலாம், வன்னி மர இலைகளால் விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணலாம், அருகம்புல்லாலேயும் அர்ச்சனை பண்ணலாம். இல்லை ரெண்டையும் மாலையாக கட்டி நீங்கள் ஐயர்கிட்ட நீங்கள் கொடுத்தேன்னா அவள் வந்து விநாயகருக்கு போடுவாள். அதுக்கப்புறம் இந்த 108 கொழுக்கட்டைகளையும் அவளுக்கு படைச்சி அங்கே வர அவளுக்கெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனைகளாலும் உங்களால் வெளியிலவே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகளும் தீரும், கடன் பிரச்சனைகளும் தீரும், அதிகப்படியான நல்ல வருமானம் நமக்கு கிடைக்கும். எல்லாருமே கேட்கின்ற விஷயங்கள் என்ன, மேடம் எங்களுக்கு வருமானம் வரணும் மேடம், நாங்கள் எந்த வழிபாடுகளும் பண்ண மாட்டோம், ஆனால் எங்களுக்கு வருமானம் வரும், அதுக்கு எளிய பரிகாரங்கள் சொல்லுங்க மேடம் அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாம் நீங்கள் செய்கிறச்ச உங்களுக்கு வருமானம் பெருகும். இந்த வீடியோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் பெருகிறது தான். அப்போ இந்த தெய்வ வழிபாடுகளையும் நாம் மேற்சொன்ன விஷயங்களையும் திரும்ப திரும்ப நீங்கள் வீடியோவில் கேட்டுண்டு செய்யுங்கோ, உங்களுக்கு வருமானம் பெருகும். இது சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில், இப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைவான விஷயங்கள் தான். அப்போ அப்பாயின்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியான விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். இப்போ என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.